இந்தியாவில் நடந்து வரும் இங்கிலாந்து டெஸ்ட் போட்டியில் முகமது சமி கணுக்கால் காயம் காரணமாக பங்கேற்கவில்லை. சமி இல்லாத காரணத்தினால் பும்ரா வேகப்பந்து வீச்சாளராக அணியில் இடம்பெற்றார். மேலும் கூடுதல் பந்து வீச்சாளராக முகமது சிராஜ் முதல் போட்டியில் சேர்க்கப்பட்டார். ஆனால் அந்த போட்டியில் சிராஜ் பெரிய தாக்கத்தை அவரால் ஏற்படுத்த முடியவில்லை. இதனால் அவர் மிகவும் தவித்தார். அவருக்கு குறைவான ஓவர்களே வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் மட்டுமின்றி ஒட்டுமொத்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடரிலும் இருந்து முகமது சிராஜ் அதிரடியாக நீக்கப்பட்டார். பும்ரா, சமிக்கு அடுத்து தற்போது ஓரளவு சர்வதேச அனுபவம் கொண்ட வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜ் தான். ஆனால் அவர் இல்லாமலேயே இங்கிலாந்து டெஸ்ட் தொடரை சந்திக்க இந்திய அணி முடிவு செய்ய காரணம் முகேஷ் குமார் தான். முகேஷ் குமாரின் பந்து வீச்சு கிட்டத்தட்ட முகமது சமியின் பந்து வீச்சை போன்று இருக்கிறது. சமி நீண்டகால பயிற்சியின் காரணமாக எந்த நேரத்திலும் துல்லியமாக பந்து வீசும் ஆற்றலை பெற்றிருக்கிறார். ஆனால் எதிர்காலத்தில் அவரும் முகமது சமி போலவே மாறுவார் என கேப்டன் ரோஹித் சர்மா நினைக்கிறார். அதனால் தான் அவருக்கு இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் மட்டுமே செய்ததால் முகேஷ்குமார் எந்த அளவுக்கு இந்திய ஆடுகளங்களில் செயல்படுவார் என்பது தெரியவில்லை. முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய அணி 93 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 336 ரன்கள் சேர்த்துள்ளது.